என்ன ஓப்பா?
ஏய், உன்னை நல்ல மனுஷன், உன்னை மரியாதையே நான் ஏப்பாங்கிறேன்.
ஆமா, அவன் என்ன சொல்றான்?
அவன் ஓப்பாங்கிறான்.
அவன் கெட்டு போயிட்டான்.
போய் செத்து போடா தாயாரி.
தாயே செத்து போன தாயே.
உங்களெல்லாம் 30 கும்பிட்டு தான் நான் சாகுவேன்.
ஓ தம்பி,
உன்னை கூப்பிடுறேன், என்னன்னு கேளு.
என்னடா
உன்னை தான் கூப்பிடுறேன், என்னன்னு ஜாயிண்ட் பண்ணி விட்டு போ.
ஏன் என்னன்றா உங்களை ஒன்ன?
ஓ சித்தப்பா,
உன்னை தான் கூப்பிடுறா.
ஓ பெரியப்பா,
உங்களை தான் பெரியப்பாங்கிறா.
ஓ தாத்தா.
தாத்தா உங்களை தான் கூப்பிடுறா புள்ள.
ஏ, உனக்கு பட்டுக்குச்சுடா.
என்ன நோவா?
ஏன்னா அண்ணாலும் பேச மாட்டேங்கிறான், தம்பினாலும் பேச மாட்டேங்கிறான், சித்தப்பனாலும் பேச மாட்டேங்கிறான்,
ஏன் கண்ணு தங்கச்சி? ஆ ஆ
ஆமா, ஆ
பெரியப்பனாலும் பேசல. அது எதுதான் வச்சு என்னென்ன கூப்பிட்டோம்?
அவனை மா போட்டு கூப்பிட்டா தான் பேசுவான். ரெண்டு மா போடு.
ரெண்டுமா போட்ட
உடனே உடனே ஏறிட்டு வருவான்.
பேசுவான்.
அப்படியா?
சென்னைக்கு வந்த குதிரையாட்டம். ஆமா
இரு, அவ கூட கூப்பிடுறது ரைட்டு.
ஓ
ஆ
சரி,
ஆமா, நீ இப்படி வந்துக்கிறீ, நீ என்ன வாட்ச் போடுவ?
ஆ
நல்ல வேலை யாரும் இல்லை.
இதெல்லாம் சர்க்கார் முட்டுக்கல்லு தானே? சரி.
நானு பொம்பளைங்க சீலை எடுத்து நல்லா இடுப்பு ரொம்ப சுத்தி அப்படியே கர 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 கர.
ஆ ஆ ஆ சுத்தி நீயா யார் கண்ணில் பாக்குறது?
ஏன் உனக்கு என்ன போகுது?
இங்க வா. நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. ஒரு வீடு கட்டினா திஷ்டி பொம்மை வைப்போம்.
ஆ ஆ ஆ ஆமா
ஒரு கோயிலுக்கு திஷ்டி பொம்மை வைப்போம்.
ஆமா.
எங்க செட்டு மேல ரொம்ப கண் திருஷ்டி அதிகமா இருக்குது.
ஆ
அதனால எங்க செட்டுக்கு வந்து கண் திருஷ்டிக்கு இந்த ஆள் வச்சுக்கிறோம் நாங்க.
ஏய் ஏடா
பாருங்க, விநாயகர் மாதிரி முகத்தை புளுத்திட்டு.
ஆயா கோயில்ல இருக்கிறியா, கொடியாடி போயிட்டியா?
இல்ல கோயிலே ஏத்தங்க தாயா.
இவனுக்கு ஒரு கட்டு எண்ணெய் கொடு.
5 லிட்டரு நாளைக்கு பலகாரம் சுட்டு போய்
அதான் அதான்.
புரி.
ஓ மாமே,
யார் என்னையா? ஐயோ
பயமா இருக்குது ஆயா.
சாமிக்கு என்ன பார்த்து மாமா அனுப்பிட்டா எனக்கு அப்படியே சாவரா பிடிக்குது.
ஆ ஏடா இன்னும் சாவல நீ?
என்னையா
ஆ
உன்னை தானே மாமான்னு கூப்பிட்டேன்.
எங்க வீட்டுக்காரி கூப்பிடுற மாதிரியே கூப்பிடுறாள?
ஆமா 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 ஆமா.
அப்படியா
பாப்பா
அண்ணா?
இப்பதானே மாமாண்ணா.
மச்சான்
ஆ மச்சான் வாயில எடுத்து வச்சான்.
ஏற்றி யார் மட்டும் கிழிச்சு கிண்ணார் போட்டுருப்பாரு.
ஐயா ஐயா என்னடி பொம்பளைன்னு பாக்குறேன், பொம்பளைன்னு பாக்குறேன்.
ம்
இல்லைன்னா எப்பேற்பட்ட சபையில உன்னை வந்து நான் தேவடியான்னு கேட்டு விடுவேன்.
இல்லைன்னா
ஆனா கேட்க மாட்டான்.
நீ ஆம்பளை பாக்குற புண்டவா எனக்கு கேட்டுருவோம், எனக்கு கேட்க மாட்டேன்.
ஆ
டே டே டே.
வாயை காட்டு கண்ணு, கண்ணு வாயை காட்டு.
மத்தாளக்காரனா என் வாயை பார்த்து அப்படியே இருக்குது.
பல்லுன்னா அதே தான்.
அப்படியே தான் இருக்கும்.
நீ பார் பெரிய மனுஷன் வாங்கிட்டு சொன்னான்.
ஆ ஆ
யார் சொன்னா நான் பெரிய மனுஷனு?
நாங்க சொன்னோமா?
செட்லேயே சில்லற பையன் நான் ஒருத்தனா.
சில்லற புண்டை நீதான் தெரிஞ்சு வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஐயா என்ன கேக்குற?
ஆ
ஏண்டா பொம்பளை கத்த ரசிக்க தெரியாதா?
ம் நல்லா நச்சுக்குவாயா?
ஏய் அதல்றா பையா, அதே என்ன சொன்னாங்க?
தடிக்கு நச்சுக்கு.
பொம்பளை கண்டா
ஆ
மருமகளே மருமகளே வா வா, ஓ வலது காலை எடுத்து வைத்து வா வா. ஐயோ எங்க பாருங்க, வந்து உட்காரு வா.
அப்புறம் பொம்பளை கண்டா ரசிக்க தெரியாதா?
அம்மா பாட்டு கேக்குறியா? நான் தலைக்கு நல்லா நசுக்குவேன். நசுக்கி நசுக்கி நான் சொசைட்டில பால் ஊத்திட்டு இருக்கிறேன்.
அது கேட்கல.
கண்ணா
பொம்பளை கண்டா ரசிச்சு ஒரு பாட்டு பாட மாட்டேன்.
பாட்டு ஒன்னே ஒண்ணு தான், அதுக்கு
ஏன் கண்ணா
ஒண்ணே ஒண்ணு.
மேல கேட்க கூடாது.
அப்படியா?
ஆமா.
ஏய்
பாடுனா பார்க்கலாம்.
ஆ என்ன
ஏப்பா
தாரமங்கலத்தில் தாரமங்கலத்தில் பஸ் ஸ்டாண்டில் நசுக்கி நசுக்கி அந்த பிச்சைக்காரி பார் டீ தூள் போய் ஆட்டம் வித்தா தொலைச்சி பண்ணி விட்டான்.
ஓப்பா? ஆ வா,
அது மட்டும் இல்லம்மா, ஆவோட திருட்டுல அடிக்கிறார் திருப்பதிக்கு.
ஆ
திருப்பதிக்கு காசு கொடுக்காத போறாலும் ஓட்டிட்டான்.
பாடியா?
ரயில் இப்போ
இன்னொருத்தர் இருக்கிறா அப்படி அவர்
அப்படியா?
காசு இல்லாமல் போகிறதுனால
ஆனந்தவே.
ஆ
ரயிலை வந்து திருட்டு ரயிலுங்கிறான்.
ரயில் திருத்தையிலா?
இப்போ காசு கொடுக்காத போறான்.
ஆமா.
டிக்கெட் எடுத்துட்டு நம்ம போறேன்.
சரி சரி எடுத்தாங்கடா, நீ எடுத்தியா?
சரி பாட்டு கேக்குறேன்.
ஆமாடி, ஒரே பட்டு.
ஒரே ஒரு பாட்டு தான், ரொம்ப பழைய பாட்டு,
பழைய பட்டா?
ஆ ஆ
டேய் டேய் டேய்,
ரொம்ப பழைய பாட்டு. ஆ
பழவியா?
பழசில பழசில விடுறியா?
ரொம்ப பழைய பாட்டு.
என்னடா சொல்ற தாயாளி?
ஆமா,
ஆ
எங்கடா மூடி மறைச்சு வச்சிருந்த? டேய்
எத்தனை நாளா?
விஷயத்துல விடுறேன்.
டேய், விடு விடு.
எம்ஜிஆர் பாட்டு.
ஆ
ஆ
ஓஹோ, அப்படி. அட, அந்த குடலை பிடிக்கிற, அந்த குடலை பிடிக்கிறாங்க.
ஆமா ஆமா, பாடுறேன்.
புடி புடி.
எந்த கொல்லை பண்ணி கொல்லியா? வாடா தாடா.
இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை.
பொம்பளை.
இங்கிலீஷ் படிச்சாலோ இந்த தமிழ்நாட்டில இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. குடுகளுக்கே ஊருமத்தை காட்டக்கூடாது, உடுப்புகளே இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது, உதட்டு மேல சோப்பு சாயம் பூசக்கூடாது, உன் புடுக்க சுத்தி சுருட்ட முடி எடுக்கக்கூடாது.
ஆஹா ஓ
டேய்
அதுக்கு வந்து அதானா இருக்குது, பெண்களுக்கு அது இருக்கும்.
ஆமா, இன்ன வரைக்கும் பாரு நல்லா இருந்துச்சு. கடைசிக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்க, எப்படி?
உன் புடுக்கு மேல சுருட்ட முடி எடுக்கக்கூடாது.
ஏய் பொம்பளைக்கு அது இருக்குமா?
நாசமா பண்ணுவல.
அது ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றேன்னு கேளு.
ஆ
ஆ ஆ ஆ வளர்த்தி ஆ ஆ ஆ ஆ
அந்த முடி என்னத்துக்கு எடுத்துக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு வளர்த்தலாம், ஒட்டுக்கா எடுத்துக்கலாம். நம்ம வீட்டு பக்கம் முடி வாங்குறவங்க வராங்க பாரு, 100 கிராம் முடி 100 ரூபா, 200 கிராம் முடி 200 ரூபா,
ஆ
ஆ ஆ ஆ
300 கிராம் முடி 300 ரூபா.
100 ரூபா.
அப்படியே போட்டு நான் எங்க வீட்டுக்காரி 4 குண்டா எடுத்து வச்சுக்கிறோம். ஓய்
உக்கால எடுக்க வேணாம்னு சொல்லு மேல.
நீ 3 குண்டா எடுத்துக்கிறியா? நீ எனக்கு ஒரு ஓட்டுக்கு தான் இருக்குது.
என்ன அந்த முடி போட்டா?
அதே மாதிரி பண்ணுனா
பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்டே கழுத்தா நீட்டிக்கணும், 1 2 3 முந்தி போட்டா மாட்டிக்கணும். இது காயா இது பழமா நான் தொட்டி பார்க்கட்டுமா? ஏய் அடிச்சிட்டு அடிக்குட்டி நான் ஒன்ன
ஏய் அதுலயே இரு.
பாக்கட்டுமா?
பாக்கட்டுமா?
பாட்டை ஏன்டா அப்படி நாசம் பண்ற? நல்லா பாடுறா.
நல்லா பாடு.
தவக்காலிக்கு பிறந்தவன.
என்ன சொல்ற?
ஆ அப்படின்னு நான்
கண்ணிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி, கற்காண்டி நீ கையில் வந்தா நான் கடிச்சி நடி நான் ஓஞ்சி போறேனம்மா உன்னை சுதரவே பார்த்ததில தாண்டி போறேனம்மா உன்னை காணாத பொழுதையில நீ மைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி கற்காண்டு நீ கையில் வந்தா நான் கடிச்சு திம்பேன் நடி.
ஓஹோ
பரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்ல வர போலே நீ கிடைச்ச உன்னை விஞ்ச யாரும் இல்ல.
ஆஹா
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் உந்தி மட்டும் உன்னை பார்க்க தாப்பால போட்டுக்கலாம். அப்படி
பையன் தேறிட்டான்டா. ஏடா இதனால இவ்வளவு நாளா எங்கடா வச்சிருந்தா?
பாட்டு சூப்பர் பாட்டுண்ணா.
இந்த பாட்டு யாரு எனக்கு சொல்லி கொடுத்தாங்கிறா?
ஆறு
எங்க பரிமிட்டி அவரை கொட்டையாந்தான்.
ஏய்
பாட்டு நல்லா பாடுறியே. இது வாரத்துக்கு என்ன சாப்பிட்ற?
பண்ணிப்பி இல்லையா 12யும் 12யும்.
அதே சாப்பிடு.
பண்ணிட்டிய அதே சாப்பிடலாம்.
ஆமா சரி.
அப்படி இருந்தாலும் சபைக்கு முதல் வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
ஆணாக பிறந்தால்
ஆ
அப்பமார்களும்
அப்பமர்களும், பெண்ணாக பிறந்தால்
ஆ
அருமரி தாய்மார்களும்.
அறிவு தாய்மர்களும்
ம்
ஆ
சூழப்பட கடல் போல அமர்தி கொடுக்கிறார்கள்.
ஆமா
கண்டிப்பா.
அமர்ந்து கொடுக்கும் பொழுது நான் யார், என்னோட பேர் என்ன சொல்லவா?
ஆ யாரு, என்ன சொல்லாயா? சொல்றியா? போடுற நோட்டு.
அவன் அல்லடி அப்பே ஆதி வைரா அவளை பார்த்தது என்று மாதி நாடே. அடே நாயகர் மன்னன் இந்த ஜோதி மின்னலை போல, அடே நாயகர் மன்னன் இந்த ஜோதி மின்னலை போல அவளை பார்த்தது என்று மாதி நாடே.
என்று மாதி
ஓய்
சோதி மதியம் இல்ல சோலை குயிலை போல பாஞ்சாலி என்று மது.
சோழ குயில போல. ஓ, உன்னுடைய பேரு பாஞ்சலி.
பத்தினி பாஞ்சாலி. பத்தலில பத்தினி பாஞ்சாலி.
ஓ, பத்தினி பாஞ்சாலி.
உண்மைதான்.
சரி.
ஆயிரம் மின்னல சோதி மின்னலை போல.
1000 மின்னிலே ஒரு ஜோதி மின்னலை போல பத்தினி பாஞ்சாலி.
என்பதுதான் பத்தினி பாஞ்சாலி.
பத்தினி பாஞ்சாலி திரௌபதி.
உண்மைதான் உண்மைதான்.
சரி, அப்படியே இருந்தாலும் நீங்க எப்படி பிறந்தீங்க?
அப்படி இருந்தாலும் யானை இதெல்லாம் கேக்குற?
ஆமா, உங்க தாய் தந்தை யாரு? நீங்க எப்படி பிறந்தீங்க? எதனால பிறந்தீங்க? எல்லாம் சொல்லணும்ல.
அப்படியா?
ஆமா.
அது சொல்றேன்.
குடி குடி.
பாரு பாருன்னா பாரு, நான் ஓட்டிக்கிறேன்.
அப்புறம்
அடியே
அம்மா அதெல்லாம் போகட்டும். இந்த காசு எது குத்துனாங்க தெரியுமா?
அம்மா பெண்கள்
ஆ
எதுக்கு எதுக்கு குத்துனாங்க சொல்லு?
சிரிப்பாராத்தி அவங்க சொத்து இழுத்து 100 50 20 10 சொல்லி பின்வழுகிறார்கள்.
ஓய். ஆ ஆ ஆ ஆ ஆமா.
குற்றங்குலையாமல் கொண்டு போவது வராமல் எந்த பக்கம் போனாலும் தங்கமகள் வந்து இந்த மாரியம்மன் சன்னிதி வருஷத்துக்கு ஒரு முறை எப்படி ஓங்கி வளருதோ அதே போல அந்த குடும்பம் ஓங்கி வளரும் சொல்லி மனதார வேண்டி மனதிலே வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ. எல்லாரும் குத்தம் ஒரு நாயம் இருக்குது. அந்த சின்ன பையன் எதுக்கு தெரியுமா 100 ரூபா குத்தனா?
எதுக்கு?
அதுதான் எனக்கு இது நல்லா தெரியும்.
எப்படா?
இந்த பொம்பளை குத்தனத்தை விட்டுரு, அந்த சின்ன பையன் எதுக்கு குத்தனா அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு.
எதுக்கு? எப்படி தெரியும்?
அந்த தம்பி போகும்போதே என்கிட்ட சைக்கிள் காமிச்சுட்டான்.
என்ன எப்படி?
எங்க தாத்தனுக்கு ஒரு 90 வயசு.
ஆஹா.
ஆமா, நாங்க பேர பிள்ளைங்க ஒரு 3 பேரு.
ஆ ஆ
எங்க தாத்தனுக்கு பேர பிள்ளைங்க மேல ரொம்ப பிரியம்.
ஆ சரி.
நாங்க பால் ஊத்துனா கிழவன் செத்து போயிருவோம் அப்படின்னு நாங்க பேர பிள்ளைங்க 3 பேரும் போய் பால் ஊத்தணும்.
ஆஹா.
எங்க தாத்தா பாலை கிடு கிடுன்னு குடிச்சுட்டு எப்படிங்கிறோம், அதை பார்க்கணும்,
ஆ எப்படிங்கிறோம்? ஓ ஓ
எதுனா
அதை பார்க்கணும்.
ஆ
எதுனா
எங்க தாத்தா அப்படி சொல்றோம்.
தாத்தா சொல்றாரு.
சொல்றான்.
ஆமா,
ஆ
ஓஹோ,
நாங்க பேர பிள்ளைங்க ஊத்தி சாவலி கிழமை ஒருவேளை பெரிய சித்தப்பன் மேல பாசமா இருப்பானா அப்படியே பெரிய சித்தப்பன் வந்து பால் ஊத்துனாங்க.
சாவலையா இருப்பானா? ஆ
அப்பயும் கிழவன் பால் குடிச்சுட்டு அப்படிங்கிறோம், அதை பார்க்கணும்,
ஆ
அது தாத்தா.
ஆ
அதை பார்க்கணும்.
ஓஹோ,
எதரா?
அப்படியே தானே இழுக்குது.
ஆ சரி, பிள்ளைங்க போட்டு.
அதே தான் சொல்றோம், சாவ கிடையாது கிழவன்.
ஆ ஆ பொட்டை பிள்ளைங்களுக்கு கூட பார்க்கலான்னு கூட ஆசை இருக்கும்.
கிழவன் பொட்டை பிள்ளைங்க மேல கூட ஆசையா இருக்கும்.
ஆ சேர்த்து போயிடுவான்ல.
பொட்டை பிள்ளைங்க பால் ஊத்துனா கிழவன் செத்து போயிருவான். அப்படி எங்க அத்தைங்கெல்லாம் கொண்டு வந்து விட்டேன்.
ஆ பார்த்து ஊத்துனாங்க.
எங்க அத்தைங்களும் வந்து பால் ஊத்துனாங்க. அப்பயும் பாலை கிழவன் குடிச்சுட்டு அப்படிங்கிறோம்,
ஆ ஆ ஆ
அதை பார்க்கணும்,
எதுனா
அத பார்க்கணும்.
அரு தாத்தா.
எங்க தாத்தன்.
அப்புறம் என்னடா ஆச்சு?
ஓ, அல்ல, இத்தனை பேரும் பால் ஊத்தி கிளம்பு சாவலையே, ஒருவேளை கட்டின பொண்டாட்டி மேல கிளம்பு பாசமா இருப்பாங்களோடா அப்படியே எங்க பாட்டி வந்து பால் ஊத்துது.
சாவலியா? இருப்பானா? ஆ ஆ
பாட்டி.
அப்பயும் கிளம்பும் பாட்டனுக்கு.
அதுக்கும் பாட்டனுக்கு. ஆ
அப்ப கிளம்பும் பாலை குடிச்சு எப்படிங்கிறோம்.
எப்படிங்கிறான்?
அதை பார்க்கணும், அதை பார்க்கணும்.
அதை பார்க்கணும்.
அரு தாத்தா.
ஆ அப்படி அப்படியே அப்படியே சொல்றான்.
அப்பயும் சாவு கிடையாது.
ஆ
என்னடா அது வம்பா போச்சு, இந்த கிழமை அதை பார்க்கணும் அதை பார்க்கணும்னு சொல்றானே.
ஆ
ஒரு அப்பதான் எனக்கு ஒரு யோசனை வருது.
எப்படி?
எங்க தாத்தா கூத்தியா ஒண்ணு வச்சிருந்தான்.
அட கூத்தியா.
அரே தாத்தா. ஆ
ஓஹோ.
கூத்தியா பாட்டி.
ஆ ஆ
அந்த கூத்தியா பாட்டி மேல கூட கிழவன் பாசமா இருப்பான்.
இருப்பான்.
அதனால அந்த பாட்டி கூட்டு வந்து பால் ஊத்த சொன்னேன்.
கூட்டியாந்து ஊத்த சொல்லலாம்.
அந்த பாட்டி வந்து பால் ஊத்துது.
ஆ
அப்பயும் கிழவன் பால் குடிச்சிட்டு அப்படிங்கிறோம்.
எப்படிங்கிறான்?
அப்பயும் முன்னாடி புண்டு வாங்கி சாவு கிடையாது.
ஆ ஆ
அதை பார்க்கணும், அதை பார்க்கணும்.
ஆ
ஆறு தாத்தா.
பாட்டை அப்புறம் ஆ பொறுத்துக்குவா, பொறுத்துக்கணும்.
அப்படியே சொல்லிட்டே இருக்கிறானா. இதே கட்டின பொண்டாட்டி இருந்தா பொறுத்துக்குவா, கூத்தியா எதுக்கு பொறுத்துக்கணும்? ஏன்டா ஆதமத்தை கலவா ஒரு வாரமா அந்த பையன் எல்லாத்தையும் கொண்டு வந்து பால் ஊத்துது.
ஆ ஆ ஆ ஆ
பால்லாம் குடிச்சுப்புட்டு அதை பாக்கணும் அதை பாக்கணும் சொல்றியே, என்ன என் குதிவா பாக்கணும் தான் கிழவனு போயிரு அப்படியே இழுத்துச்சு.
ஆ
அதனால
எங்க பாட்டனுக்கு அது மேல உயிர் இருந்துக்குது.
அதனால அந்த பையனும் ஆ ஆ அந்த பையனுக்கு
அந்த சின்ன பையனுக்கு திரும்ப காய்ச்சி 100 ரூபா குத்துனா அதை பார்க்கணும்,
ஆ அப்படியா?
அதை பார்க்கணும்.
நல்லா விக்கிரமா தான் இருக்குது எனக்கு.
ஆமா
அப்படி இருந்தாலும் எப்படி சொல்லவா?
சரி, நீங்க எப்படி பிறந்தீங்க சொல்லாயா? ம்.